இன்னைக்கு இஸ்லாத்துக்கு வாரவங்களை கவனிக்கிறதே இல்லை அவங்க எல்லாம் நினைக்கிறது பெரிய பாவம் அப்படி நினைக்கிறேன் ஏனா நானும் எங்களும் இஸ்லாத்துக்கு வந்தது தான் உங்களோட உங்களோட மூணாவது நாலாவது தாய் அல்லது தகப்பல் எடுத்தா அவரு சோமவர்த்தியா இருப்பான் அல்லது அவரு வேற ஏதாவது ஒரு சந்திராவத்தியா இருப்பா இருப்பான் தாய் அப்படித்தான் எல்லா இஸ்லாமத்துக்கு வந்தவன் தானே நான் சொல்ல மூலதாகத்துல இஸ்லாம் வந்து வந்தோம்ல எங்களுடைய அதனால என்ன இஸ்லாமையும் வந்தோம் இப்ப வராங்க டெய்லி வந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வார அந்த வார மக்களை எங்களை எல்லோருடைய கடமை அவங்கள அரவணைக்கணும் அவங்கள ஆதரிக்கணும் அவங்களை எங்களை சகோதரர்களாக சேர்த்துக்கொள்ளணும் அவங்களுக்கு கட்டாயமா மாற்றக்கூடிய அடிப்படையான விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும் அவங்களுக்கு எங்களால ஏழுமா அந்த எல்லா வகையான உதவிகளையும் செய்யணும் இஸ்லாம் அதனால தான்

அந்த ஊரால அவங்கள கோவிப்பாங்க கஷ்டப்படுத்துவாங்க அடுத்தது அவங்களுக்கு ஒரு பள்ளிவாசல் இல்ல அவங்களுக்கு ஒரு மதரசா இல்ல அவங்களுக்கு ஒரு படிக்கணும் சந்தர்ப்ப சூழல் இல்லை அதுக்குள்ள ஏற்பாடு செய்வது யார்கிட்ட பொறுப்பு இந்த இந்த உலமாக்கல் நாங்க எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு மேடை அவங்க சூழலை மாத்தோம் நம்பியுடைய காலத்தை இஸ்லாத்துக்கு இருபது நாள் தங்க வச்சுலாம் படிச்சு கொடுப்பாங்க பெண்களுக்கு பெண்கள் படிச்சு கொடுப்பான் ஆண்கள் படிப்பார் வரக்கூல சந்திக்கிறவங்க எல்லாத்துக்குமார்த்திருக்காலய மக்காலிருந்து போகக்கூடிய நேரத்துல எந்த வழி சுருக்கமான மதினா போறதுக்கு ஒரு வழி சாதனையெல்லாம் சொல்றாங்க ஒரு ஷார்ட்கட் அந்த ஆனா அந்த வழியில அதாவது வழியால போறவாரு அடிச்சு பார்த்து உடனே ரசுலா சொன்னாங்க தாவம் கொடுத்தாங்க அவங்க கலிமா சொன்னாங்க அது போல சொன்னாங்க நீங்க இன்றைக்கு இந்தியிலிருந்து நீங்க ரெண்டு பேர் கேவலமான ரெண்டு பேர் இல்ல இந்தியிலிருந்து நீங்க ரெண்டு பேரும் கண்ணியமான ரெண்டு பேர் முக்கரமான் பலத்துமா முக்கரமான் என்று சொல்லி சொன்னாங்க நீங்க ரெண்டு பேரும் மதீனாவுக்கு வாங்க என்று போனாங்க இன்னொரு தலைவர் சொல்லா போயிட்டு கொண்டிருக்கிறான் சஹாபி ரசூலுல்லாஹ் ஒரு மனிதர் கண்டாங்க அல்லாஹ் இல்ல ஹை அந்த மனிதர் கிட்ட கேட்டாங்க ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா அவர் என்னன்னு கேட்டா ரசூலுல்லாஹ் அவர் கிட்ட என்ன போறீங்க அவர் சொன்னா வீட்டுக்கு போறேன் ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்லி தரட்டுமா என்ன என்ன என்று கேட்டா அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க நீ ஷஹாதா சொல்லு கலிமா சொல்லு அவர் கேட்டா நீங்க அல்லாஹ்வுடைய ரசூல் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டதுக்கு உங்களை ஏற்றுக்கொண்டதுக்கு என்ன சாட்சி என்று கேட்டாங்க

காட்டி இஸ்லாத்தை எதிர்கொண்டார் அவர் சொன்னார் நான் கூட்டத்துக்கு போய் இஸ்லாத்தை சொல்லுவேன் வந்தா இதே அழைச்சிக்கொண்டு ஊழிய வருவேன் அவங்க வரையிலே அப்ப போக்கலை வரக்கொல கண்ட இடத்துல சந்திக்கிற இடத்துல பழங்குறவங்களோட எல்லாருக்கும் நாங்க பயந்து கொண்டிருக்கிறோம் நாங்க எவ்வளவு மக்களோட பழகிறோம் சகோதரர்களோட கொடுக்கிறோம் எத்தனை பேர் பற்றி அவங்களோட பேசி

ஒரு பொதுவாக எங்களுக்கு பொறுத்தவரை முஸ்லீம்களும் பாஷா முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் நல்ல பலன் கூடிய ஒரு சந்தர்ப்பம் நல்ல மக்கள் நல்ல மக்கள் அந்த காலத்து அரசர்கள் வாழ்ந்த பகுதிகள் நிறைய சில வந்தவனும் இருக்கிறார் டெய்லி வந்து கொண்டும் இருக்கிறார் எங்கள கவனங்கள் கொண்டு கூட்ட வேண்டும் எங்களோட கவலையை போய் கூட்ட வேண்டும் எங்களோட முயற்சிகளை போய் கூட்ட வேண்டும்

கொஞ்சம் கவலைப்படுங்க உள்ளத்துக்கு எடுங்க இந்த வந்த மக்கள் அரவணைங்க உங்களோட ஊறுதல்ல சிலாத்தில் வந்த மக்கள் அரவணைங்க ஆதரவுங்க அவங்களுக்கு இமான சிலாத்த படிச்சு கொடுங்க உங்களோட காணிகள் ஒரு துண்டை கொடுங்க ஒத்தர் ஒரு குடும்பத்தை கவனிச்சாவே போதும் பெரிய மக்கத்தை பார்ப்பேன் நான் ஒரு சிலாத்த மத நான் பார்க்கிறேன் நான் அவங்களோட விஷயத்தை கவனிக்கிறேன் உங்களோட தக்காத்தல்லையும் அவங்களுக்கு கொடுப்பேன் அவங்களுக்கு ஒரு தொழில் யாருக்கு வழியை காட்டி கொடுங்க யார்கிட்ட பிச்சை வாங்க வைக்காதீங்க

எவ்வளவு பேர் வந்து வந்தவங்களை கவனிக்கிறவே இல்லை அதால இதாக எங்களை பணங்கள் செலவழிக்கப்படும் நாலு பேர்கள் ஹிதாயத் இருக்கு எங்களை நான் நல்லா சம்பாதிச்சு நாலு பேர்கள் ஹிதாயத்து இந்த பணத்தை காரணமாக்க வரும் நல்ல சந்தர்ப்பம் வந்து இருக்கிறார் அதிகமா இந்த பதில் என்ன சிந்தனம் பேசக்கூடியவங்க நல்ல சம்பாதிக்கணும் தான் இந்த மக்களோட தலைவி அது மாதிரி ரொம்ப பத்தியா இந்த வியாபாரம் பணத்தோட சம்பந்தப்பட்ட வியாபாரம் நடக்குது அந்த சொல்ற வியாபாரம் அல்லா சொல்லக்கூடிய வியாபாரம் அல்லாவின் பக்கம் மக்கள் அழைப்பது எனவே கொஞ்சம் யோசிங்க பண்ணுங்க கவலைப்படுங்க எங்கள முஸ்லீம்கள் அவங்கள இஸ்லாத்த பாதுகாக்கவும் உழைப்பு நடக்கும் முஸ்லீம்கள் இஸ்லாத்த இருந்தா தான் இஸ்லாத்து வாரவங்க இருவரை பார்த்து இன்னும் தீரம் அடிப்பாங்க இல்லாட்டி புதுசா ஆட்கள் வந்து எங்களை ஈமான் இஸ்லாம் மார்க்கம் ஒழுங்கான அமைப்பு இல்லை அவங்க திரும்ப அதனால் இவ்வளவு மட்டும் இந்தியும் வர வேண்டும் இன்னும் பெரிய ஒரு கூட்டணியில் நான் அவர்கள் இல்லாமல் எனவே கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹ் நல்லே அல்லாஹ் உங்களுக்கு தந்த இந்த சுருக்கமான காலம் இதுல எவ்வளவு காலம் இஞ்சிருக்கிறோம் அந்த காலங்களை அல்லாஹ் இருக்கக்கூடிய நல்ல காரியங்களை கழிக்க அல்லா இதில் அனைவருக்கு செய்வான்